இந்தியாவில் மற்ற மாநிலங்கள்லாம் கம்பேர் பண்ணுறப்போ தமிழ்நாடு ஒரு வித்தியாசமான மாநிலம். காரணம், இங்கே தான் வந்து சமூக நீதி வந்து அப்படியே தூக்கி பிடிச்ச மாநிலம் அப்படின்னு தொடர்ச்சியாக இந்த திராவிட மாடல் அதை குறித்து பேசக்கூடியவர்கள் ஜேர்னலிஸ்டாக இருக்கலாம், கட்டுரையாளர்களாக இருக்கலாம், அரசியல்வாதிகள் அவங்களும் இதை பற்றி தான் பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு டேட்டா, ஒரு சின்ன டேட்டா வந்து இந்த இந்த சமூக நீதியில் எவ்வளவு கீழ்மையான நிலையில் அவங்க இருக்காங்கிறத காட்டுது. என்னென்னா, அது இன்னைக்கு பார்லிமெண்ட்லேயே வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. புதுச்சேரி வந்து பாஜகவுடைய எம்பி செல்வ கணபதி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. கழிவுநீர் தொட்டி மரணம் நாடு முழுக்க இருந்திருக்கு, இது ஆக்சுவலி டேட்டா என்ன, எத்தனை பேர் மாநிலம் வாரியாக ஒரு லிஸ்ட்டு சொல்லுங்க அப்படிங்கிறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் ஒரு ஆய்வு பண்ணியிருக்கிறோம். அதில் பார்க்கும் பொழுது தமிழ்நாடு தான் முதல்ல இருக்குது. கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பத்தி மூன்று கழிவுநீர் தொட்டி மரணங்கள் நடந்திருக்கு.
ம் ம்
கழிவுநீர் தொட்டினா இதை க்ளீன் பண்ணுறப்ப அதை போதிய உபகரணங்கள், பாதுகாப்பு கவசங்கள்லாம் இல்லாமல் இதில் ஈடுபட்டு இது போல் மரணங்கள் நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற ஒரு டேட்டாவை அமைச்சர், சமூக நீதி அதிகார பகிர்தல் அமைச்சர், இணையமைச்சர் வந்து ராம்தாஸ் அத்வாலே நேற்று பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
இவ்வளவு நாள் பேப்பரில் வந்தது, அது அவங்களுக்கு இப்போ வேண்டிய பேப்பர் வேணும்னே இந்த திராவிட மாடலை வந்து குற்றம் சொல்கிறவங்க வேணும்னே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்
அது பாராளுமன்றத்திலேயே அப்போ ஆக்சுவலி எப்படின்னா அந்த அறிக்கைங்கிறது ஒரு ரிஜிஸ்டர்டு ஆயிடுச்சு. இனிமேல் இது தமிழகத்தில் இதுதான் ஃபஸ்ட்டு, நாட்டிலேயே இதுதான் ஃபஸ்ட் மலக்குழி மரணம். ஆனால் அந்த மலக்குழி மரணம் வைத்து இந்து மதத்தை கிண்டல் பண்ணி கவிதைகள் வந்ததெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
மலக்குழி மரணம் பற்றி நாங்கள் எல்லாம் பெரியாரின் பேரனடா, இத்தனை பேரை கொண்டு விட்டோமடான்னு இசைஞானி பாடினா நான் அதை பாராட்டுவேன். ஆனால் அந்த தைரியம் அவங்களுக்கு வராது. இப்போ இந்த கோவன்னு ஒருத்தன் காணாமல் போயிட்டான்ல,
எங்கே இருக்காருன்னு தெரியல.
எங்க இருக்கான்னு யாருக்கும் தெரியாது. திருமாவளவன் இந்தானா மது விளக்கு எத்தாப்புல மாநாடு நடத்துறேன்னு போவாரு, கடைசியில் போய் அங்கே கூணுக்கறி கும்பிடு போட்டு வருவார்.
அந்த மாநாடுக்கு பிறகு டிஜிட்டலைஸ் பண்ணிட்டாங்க எல்லா டாஸ்மாக்லேயும்.
ஆமாம், எல்லா டாஸ்மாகையும் டிஜிட்டலைஸ் பண்ணிட்டாங்க. அப்போ இவங்க என்ன பண்றாங்க, இந்த மலக்குழி மரணத்துக்கு எதிராக திருமாவளவன் குரல் கொடுப்பாரா? கொடுக்க போறதில்லை. அந்த கட்சியில இருக்கிற சமூக நீதி மனித நீதி பேசக்கூடிய இஸ்லாமிய இயக்கங்கள் கட்சிகள் குரல் கொடுக்குமா? கொடுக்காது. கிறிஸ்தவ அமைப்புகள் கொடுக்குமா? கொடுக்காது. ஏன்னா ஆஃப்டர் ஆல் அதில் கூட சாகிறவன் யாரு? ஏன் இந்து தானே. அதை பற்றி இவனுக்கு என்ன கவலை இருக்கு?
அவன் இந்து தானே, அவனை பற்றி இவனுக்கு என்ன கவலை இருக்கு?
அதுவும் மதம் மாறாத இந்து
மதம் மாறாத இந்து, அவன் செத்தா இவனுக்கு என்ன கவலை இருக்கு? ஆக ஹிந்து செத்தால் சமூக நீதி கிடையாது. அப்படித்தான் நான் இதை பார்க்கிறேன். நீங்க உண்மையிலேயே சமூக நீதியை பற்றி கவலைப்படுறதா இருந்தால் இதை பற்றி நீங்க பேசியிருக்கணும். ஆனா உண்மையை பேசினார். யார் பேசினார்? எஸ் ஜி சூர்யா பேசினார். எஸ் ஜி சூர்யா நடந்த ஒரு மலக்குழி மரணத்தை போட்டு தமிழகத்திலேயே இதுதான் முதல் என்பதை சொல்லி, ஏன்னா இதை பல இடத்துல மா வெங்கடேசன் திருப்பி திருப்பி சொல்றார், தமிழ்நாட்டுக்கு வரும்போதெல்லாம் சொல்றார், சொல்றது எந்த பத்திரிகையிலையும் வராது. அவ்வளவு ஜாக்கிரதையா பார்த்துப்பாங்க. அந்தந்த ஏரியாவில் இருக்கிற ஆஃபீஸர்ஸை தாண்டி அது அந்த அஃபிஷியல் மீட்டிங்கை தாண்டி அவர் வரவே வராது, பேசித்தான் இருக்கிறார். அந்த மலக்குழி மரணத்தை பற்றி போட்டு அந்த ஊர் பேரை மதுரை மாவட்டம்னு தப்பாக போட்டார் சார். மா வெங்கடேசனை, அந்த வெங்கடேசனை எம்பி வெங்கடேசனை டேக் பண்ணியிருந்தார். அதுக்கு இவரை ராத்திரி ஒரு மணிக்கு வீடை புகுந்து சூர்யாவை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவ்வளோதான் சார் மலக்குழி மரணத்தை. மலக்குழி மரணத்தை இவர்கள் எப்படி தடுத்தார்கள் என்றால், பாரதிய ஜனதா கட்சியுடைய செயலாளர் சூர்யாவை அரெஸ்ட் பண்ணது மூலம் தடுத்தார். வேற எங்க தடுத்தாங்க? சரி, அப்ப கம்யூ யார் பண்ணினது யாரு? கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கிற ஏரியாவில். சரி, நம்ம சென்னையில் எபினேசர் எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ, அவர் மேற்பார்வையிலேயே கையில் எந்த விதமான உரையும் இல்லாமல், உடல் உரை இல்லாமல் அப்படி மலக்குழி மரணத்தை இறங்குறாங்க.
இறங்குறார்.
பார்த்து கொண்டு தானே இருக்கிறோம். அவர் திமுக எம்எல்ஏ தானே. என்ன நடந்தது? அதனால இவர்களுக்கு இதை பற்றி கவலை எல்லாம், அதாவது சமூக நீதின்னு இவங்க பேசுறதெல்லாம் வாய்க்கு தாங்க. இங்கே எந்த சமூக நீதியும் இல்லை என்பது எனக்கு நூறு தடவை தெரியும். நான் உண்மையிலேயே சொல்றதா இருந்தால் இதுக்காக கூட்டணி கட்சிகள் திமுக அரசை கண்டிக்கணும். கண்டிக்க மாட்டாங்க, வாய் பற்றி ஏவல் செய்வார்கள். அப்படி யாராவது கண்டித்தால் எங்களுக்கு வேதனை அளிக்கிறது, நீங்கள் பேசிவிட்டீர்கள் முரசொலியில் ஆர் எஸ் பாரதியினுடைய ஒரு அறிக்கை வரும், அதோட அவங்க ஆஃப் ஆயிடுவாங்க. லேசாக கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் பேசின உடனே ஒரு பெரிய அறிக்கை முரசொலியில் வந்துடும்.
சிலந்தி ஒரு கட்டுரை எழுதுவார்.
சிலந்தி ஒரு கட்டுரை எழுதுவார். அந்த சிலந்தி எழுதின உடனே ஏண்டா இந்த வலைக்குள்ளே நாம் போகணும்னா அவங்க மடங்கி போயிடுவாங்க. அதனால தமிழகத்தில் இதுக்காக வெக்கப்பட வேண்டிய, அதான் இவன் என்ன சொல்றான், யாரு போய் அதை அள்ளணுமா? ராமர் போய் அள்ளணுமா? சீதை போய் அள்ளணுமா? ஏண்டா உன் வீட்டில் இருக்கிறத நீ தானடா அள்ளணும், அதுக்கு ஏண்டா அவங்க வரணும்? உன் வீட்டை நீ சரி பண்ணணுமா? அயோத்தியிலேருந்து ராமன் வரணுமா? இதெல்லாம் செய்யறதுக்கு முற்போக்கு எழுத்தாளர்கள்லாம் வந்துடுவாங்க. இசைவாணியை காப்பாற்றுறதுக்கு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் வரும். ஐயோ, எழுத்தாளர் சங்கம் எழுத்தாளர் வேலையை பாரியா நீ? நீ வந்து சபரிமலைக்கு நான் போகணுமா போக வேண்டாமாங்கிற பார்க்குற வேண்டிய வேலை முற்போக்கு எழுத்தாளர் சங்க வேலை இல்லை. முற்போக்கு எழுத்தாளர் சனாதன ஒழிப்பு நடத்த வேண்டிய வேலை இவர்களுக்கு கிடையவே கிடையாது. கேட்டு அங்கே கூட்டிட்டு போய் உதயநிதியை கூட்டிட்டு போய் வம்போவில் அவரை வாங்கி விட்டுருக்காங்க. நீ கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன், உன் வேலையை பாரு, உனக்கு சக்தி இல்லையா, சக்தி இருந்தா பாரு, அதுக்கு எதுக்கு உதயநிதியை கூட்டிட்டு பாரு. அந்த ஆள் விவரம் தெரியாம போய் பேசிட்டு இன்னைக்கு லோ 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 லோன்னு அலைஞ்சிட்டு கிடக்குறான். கம்யூனிஸ்டுகள்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்கள், ஜிகாத்திகள்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்கள். அவர்கள்ட்ட ஜாக்கிரதையாக இருந்தாலே சமூக நீதியை சரி பண்ணிட முடியும். அவர்கள் தான் இன்னைக்கு சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக நான் பார்க்கிறேன்.
ராகுல் காந்தி ரெண்டு மூணு வழக்குல மாற்றுறதுக்கு காரணமே அவருக்கு இப்பொழுது அட்வைசரா இருக்கிறது எல்லாம் கம்யூனிஸ்டுகள்.
எல்லாம் அப்படித்தானே. அதனால தமிழகம் இந்த மலக்குழி மரணத்தில் இருக்கிறது ரொம்ப கேவலமான ஒரு இடம். இதுலேருந்து நாங்கள் சுயமரியாதை, நாங்கள் சமூக நீதி சொல்லுவதெல்லாம் ஏமாற்று என்பதை இது நிரூபித்திருக்கிறது. அப்படிதான்.